Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளில் நிறைய பேர் கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம். நாம் என்ன முயற்சியெல்லாம் எடுத்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த கடனை கட்டி முடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பணமே இல்லைன்னா கூட கார் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், லோன் போட்டு இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்து வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். நம்ம வருமானத்துக்குள்ளே வாழ பழகிட்டோன்னா கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்படி வாங்கின கடனை என்ன முயற்சியெல்லாம் எடுத்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சில டிப்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு பட்ஜெட் போடணும். ஒரு வீடு கட்டுறதுக்கு பிளான் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் வீட்டை நிர்வாகம் பண்ணுறதுக்கும் ஒரு பிளான் கண்டிப்பாக வேணும். அந்த பிளான் வந்துட்டு நீங்கள் போடுற பட்ஜெட்டு தான். நீங்கள் பட்ஜெட் போடுறப்ப தான் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் இருக்குது, நீங்கள் ரெண்ட்டுக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க, மளிகைக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க, காய்கறிக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இல்லைனா நீங்கள் வாங்குகிற சம்பளத்துலேருந்து அப்படியே டைரெக்டாக எடுத்து செலவு பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கையிலேருந்து பணம் செலவாகிக்கிட்டே தான் இருக்கும். உங்களால் ஈஸியாக சேமிக்கவே முடியாது.
அதனால் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பட்ஜெட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க.
செகண்ட் ஒன் வந்துட்டு நீங்கள் போட்ட பட்ஜெட்டை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறப்ப தான் உங்களுக்கு செலவு மிச்சமாகும். எல்லாருமே பட்ஜெட் போடுவாங்க, ஆனால் எல்லோரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. நீங்கள் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் செலவுகளை குறைக்க முடியும். நீங்கள் எந்தெந்த கேட்டகரியில் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவும் இது ஈஸியாக இருக்கும். மளிகை பொருளுக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் ஒதுக்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தில் கூட நீங்கள் மிச்சம் பிடிக்க ட்ரை பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப உங்களோட செலவுகள் குறையும். அதே சமயம் அதை தாண்டி போகாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். தேர்ட் ஒன் வந்துட்டு நீங்கள் மீல் பிளானிங் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் மார்க்கெட் போகிறப்பெல்லாம் பார்க்குற எல்லா காயும் வாங்கிட்டு வந்துடுவேன், எனக்கு பிடிச்ச காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். அதை எல்லாமே செய்கிறேனா அப்படின்னு கேட்டால் இல்லை. சிலதை சமைச்சிருப்பேன், சிலது சமைக்கிறதுக்கு முன்னாடியே கெட்டு போயிருக்கும், அதை குப்பையில் தான் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் மீல் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான காய்கறிகள் மட்டும்தான் வாங்குவீங்க. அதனால் உங்களோட காய்கறி வேஸ்ட் ஆகிறத அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி சமைச்ச சாப்பாடை நீங்கள் காலையில் சமைச்சிங்க அப்படின்னா அதை மதியத்துக்கும் சேர்த்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் அதை ரெண்டு வேளைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்னால உங்களால் கொஞ்சம் பணம் சேமிக்க முடியும். வீட்டில் சாப்பாடு இருக்கிறப்போ நம்ம ஹோட்டலில் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. அதனால் முடிஞ்ச அளவு வீட்டில் சாப்பாடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபோர்த் ஒன் வந்துட்டு டெய்லி லைஃப்பில் நாம் எப்படியெல்லாம் சிக்கனமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப அங்கே ஃபேனு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகிறது, டிவி ஆஃப் பண்ணுறது, வெளியில் போகிறப்ப கண்டிப்பாக லன்ச் எடுத்துகிட்டு போகிறது, வாட்டர் பாட்டில் கையோடு எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாவே நாம் ரொம்ப சிக்கனமாக வாழலாம்.
இதனால் உங்கள் செலவு குறையும், உங்களோட சேமிப்பு அதிகமாகும். இந்த சேமிப்பு பணத்தை வச்சு உங்கள் கடனுக்கான பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலாம். அதனால் உங்கள் கடனை நீங்கள் சீக்கிரமாக கட்டி முடிக்க முடியும். லாஸ்ட் டிப் வந்துட்டு, வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் எந்த செலவும் பண்ண வேண்டாம். ஒரு நாள் மட்டும் நீங்கள் எந்த செலவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா வா மாதத்துக்கு நாலு நாள் நீங்கள் செலவு பண்ணாமல் இருப்பீங்க. ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்குது. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செலவு பண்ணலைன்னா கூட ஐம்பத்தி ரெண்டு நாள் செலவு பண்ண மாட்டீங்க. ஒரு நாளைக்கு இரநூறுபா நீங்கள் செலவு கட் பண்ணிங்கன்னா கூட உங்களால் பத்தாயிரத்தி நானூறுரூபா இது மூலமாக சேமிக்க முடியும். இந்த மாதிரி பண்ணுறதுனாலே உங்களுக்கு செலவு குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.